முதலமைச்சர் சந்திக்க நேரம் நீங்க கேட்டீங்களா இல்ல அவரு உங்களை அழைப்பு கொடுத்து பேசினாரா சார்?
இது ஒரு கேள்வியா?
இல்ல சார், ரொம்ப நாளா நீங்க பேசி கேட்டிருந்தீங்க முதலமைச்சர் சந்திக்கணும். இந்த சூழல்ல வந்து நீங்க வந்து
அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு, பார்த்து அவரை வாழ்த்து சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் யார் கேட்டா யாரு கூப்பிட்டாங்கிறது பிரச்சனை இல்லை. அவர் நாங்கள் சந்திக்க விரும்பினோம், சந்திச்சோம்.
சார், இது அதே நேரத்தில் மதுபான ஆலைகளை மூடணும்னு சொல்லி நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த மாநாடு நடத்துனா மதுபான ஆலைகள் நடத்துறவங்க ஏதாவது மிரட்டல் எதுவும் இருக்காங்க உங்களுக்கு ஏதோ?
மைக் கீழ இருக்குப்பா தம்பி.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் தவறான தகவல். அந்த மாதிரி எந்த ஒரு த்ரெட்டும் யாரும் எங்கிருந்து நமக்கு வரல. இது வந்து ஒரு மீடியா ஹைப் தான். டிஎம்கேக்கும் விசிகேக்கும் இடையில எந்த நெருடலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. அதனால தான் அவங்க வந்து நீங்க பேசுற அரசியல்ல எங்களுக்கு உடன்பாடு இருக்கு, எங்க பிரதிநிதிகள் உங்க மாநாட்டில் கலந்துக்குவாங்கன்னு முதல்வர் போன உடனே எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஓகே சார், இப்போ ஆட்சியில பங்கு கட்சியில பங்குன்னு,
சார், இந்த மாநாட்டுக்கு அதிமுக அழைப்பு கொடுத்தீங்களா? அந்த நிலைப்பாடு உறுதியா இருக்குங்க சார். அதிமுகவுக்கு இந்த மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க அவங்க.
இல்லை, நாங்கள் காமன் அப்பீல் கொடுத்தோம், டிஎம்கே வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஸ்டாண்ட் என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல.
இப்போ ஆட்சியில பங்கு கட்சியில பங்குன்னு பொது வெளியில தான் சொல்றீங்க.
அது நம்ம தேர்தல் நேரத்தில் பேசுவோம்.
இல்ல, அதை வந்து திமுக வந்து இது வரைக்கும் நேர்ல சொல்லலாங்கிறாங்க. வர்ற தேர்தல நேர்ல சொல்ல வாய்ப்பு இருக்கா?
அதான் அது அந்த டைம்ல பேசுவோம், டைம்ல பேசுவோம்.